முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து இன்று 15 ஆண்டுகளாகிவிட்டது. அந்த தினத்துக்கு முன்பும் பின்பும் அதை ஒட்டியும் பலவிதமான நினைவேந்தல்களை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோம். முள்ளிவாய்க்கால் என்கின்ற அந்த அவல புள்ளியிலிருந்து எதிர்காலம் நோக்கிய ஒரு சிந்தனையோடு பயணிப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த அமைப்புகள் ஒவ்வொன்றும் சிந்தித்து தத்தமது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
யுத்த காலத்திலே 10-12 வயது நிரம்பியவர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறையினுடைய பார்வையில் இருந்து இந்த ஆண்டு முதல் இந்த தமிழின படுகொலை நாளை எப்படி முன்கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய திட்டங்களை நாங்கள் வகுத்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
மக்களாக நாங்கள் சேர்ந்து சிந்தித்த பொழுது இவ்வாறான பல தளங்களிலே நடக்கக்கூடிய ஒரு நீண்ட செயல்பாடுகள் அவசியமானது என்று கருதுகிறோம். வெறுமனே ஒரு நாள் நிகழ்வாக இது முடிந்துவிடக்கூடாது. மாறாக இந்த நினைவை எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளுக்குள்ளே கொண்டு போய் மக்களை ஒரு திரளாக சேர்ப்பதற்கும் இது ஒரு அவசியமானது. இதனை நாங்கள் ஒரு சில சமூக அமைப்புகளிடமோ அல்லது ஒரு சில கட்சிகளிடமோ கையளித்து விட்டு இருக்க முடியாது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிறைவு பெற்று 15 ஆண்டுகள் முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த தினத்தை may 18 நாங்கள் தமிழ் மக்களின் இன அழிப்பு நாள் என்று பிரகடனப்படுத்தி கடந்த பல வருடங்களாக தமிழர் தரப்பு அதனை நினைவு கூர்ந்து வருகிறது. அதனை முன்னிட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் நினைவேந்தல் செய்வதும், அதற்கப்பாலே வேறு இடங்களிலே புலம்பெயர் நாடுகளிலும் அத்தகைய நினைவேந்தல்கள் நடைபெறுகிறதையும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு வடிவத்தை நாங்கள் உருவாக்கி அதன் மூலம் இந்த நினைவேந்தலை பரப்புகிறதும் போன்ற செயற்பாடுகள் இதன் பின்னணியிலே நடைபெற்று வருகின்றன. நாங்கள் சில பொதுமக்களாக, பொதுமக்கள் பிரதிநிதிகளாக 15 ஆண்டு நிறைவுக்கு வருகிற பின்னணியில் ஒரு நீண்ட கலந்துரையாடலை மேற்கொண்டோம். அந்த நீண்ட கலந்துரையாடலின் விளைவாக நாங்கள் இதனை பற்றி ஒரு அகலமான பார்வைக்குள்ளே போக முயற்சித்தோம். வெறுமனே தமிழர் என்ற அடிப்படையில் மட்டும் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபடையில், மாறாக இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பிரஜையாக, ஒரு மனித பிறவி புள்ளியாக பல மனிதர்கள் படுகின்ற அவலங்களை, உலகம் முழுவதும் நடக்கின்ற விடயங்களை, இவையெல்லாம் அவ்வாறு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நேர்கோட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இந்த துயரங்கள் தொடர்கின்ற பாங்கை இவற்றை எல்லாமே நாங்கள் கேள்விக்குட்படுத்தினோம். அத்தகைய ஒரு உரையாடலின் விளைவாக நாங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பது என்னவென்று சொன்னால், இம்முறை இந்த 15வது ஆண்டு நிறைவில் அந்த தினத்துக்கு முன்பும் பின்பும் அதை ஒட்டியும் பலவிதமான நினைவேந்தல்களை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோம். எங்கள் மத்தியிலே பாரம்பரிய கலைஞர்கள் இருக்கிறார்கள், நவீன கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஓவியர்கள் இருக்கிறார்கள், நாடக நடிகர்கள் இருக்கிறார்கள், நடனக்கலை வல்லுநர் இருக்கிறார்கள், இசைக்கலைஞர்கள் இருக்கிறார்கள், இவ்வாறு பல துறை சார்ந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள். அப்ப இவர்களுடைய ஆற்றுகைகளை இதையொட்டி வெளிக்கொணர்வது ஒரு முக்கியமான விடயம் என்று நாங்கள் கருதினோம். ஒரு நாளில் அல்ல, அந்தந்த துறை சார்ந்தவர்கள் அவ்வப்பொழுது அவற்றை முள்ளிவாய்க்கால் என்கின்ற அந்த அவல புள்ளியிலிருந்து எதிர்காலம் நோக்கிய ஒரு சிந்தனையோடு பயணிப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த அமைப்புகள் ஒவ்வொன்றும் சிந்தித்து தத்தமது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல கலைஞர்களைப் போல புலமையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த புலமையாளர்கள் ஆழமான ஆய்வுகளை, நூல் வெளியீடுகளை இது தொடர்பாக எங்களுடைய மொழியிலும் பிற மொழிகளிலும் இங்கு களத்திலும் அதேவேளை புலத்திலும் வாழ்கின்ற பல அறிஞர்கள் இது தொடர்பான முன்முயற்சிகளை இணைந்தோ சேர்ந்தோ மேற்கொண்டு ஆய்வரங்கங்கள், அறிவுசார் நிகழ்வுகள், கருத்தரங்குகள், இன்னும் நான் சொன்ன நூல் வெளியீடு போன்றவற்றிலே அவர்கள் இதையொட்டி ஈடுபட வேண்டும். இதற்கு முன்னும் பின்னுமாக இத்தகைய செயற்பாடுகள் தொடர வேண்டும் என்பது எங்களுடைய இன்னும் ஒரு விருப்பாக இருக்கிறது. அதே போல நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பதை கடந்த காலங்களிலே பல பொது இடங்களிலே எல்லாம் நாங்கள் செய்து வருகின்றோம். அதனை இன்னும் ஆழமான நினைவேந்தல் புள்ளியாக எப்படி மாற்றலாம் என்பது பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீட்டிலும் பிடியரிசி சேர்க்கிற முறையிலே சேர்த்து கிராமத்தின் ஒரு பொது நிகழ்வாக இதனை கொண்டு வந்தால் அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடும் இதற்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ஒரு பொதுவான நிகழ்வாக மட்டுமல்ல, அவர்களுக்கு வசதியான பொழுது, ஆனால் கிராமத்திலே கிராமம் கிராமமாக பல கிராமங்களிலே இவ்வாறு நடைபெறுகிறது. அடித்தட்டுக்கு இந்த விடயத்தை கொண்டு போவதற்கு பெரும் துணையாக இருக்கும். முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து இன்று 15 ஆண்டுகளாகிவிட்டது. இன்று 15-20 வயது பிள்ளைகளுக்கு இது பற்றி எதுவும் தெரியாத நிலை இருக்கலாம். ஆகவே எங்களுடைய கல்வி புலத்திலே, பாடசாலைகளிலே இந்த பிள்ளைகளுக்கு இதை பற்றின ஒரு தெளிவை கொண்டு வருவதற்கு என்ன செய்வது, அதனை பற்றிய அனுபவ பகிர்வுகளை அவர்களோடு எவ்வாறு மேற்கொள்வது, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த நினைவுகளை நாங்கள் எவ்வாறு கடத்துவது, இவ்வாறான செயல் திட்டங்களை கல்வித்துறை சார்ந்தவர்கள், அவற்றிலே ஈடுபாடு கொண்டவர்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே மக்களாக நாங்கள் சேர்ந்து சிந்தித்த பொழுது இவ்வாறான பல தளங்களிலே நடக்கக்கூடிய ஒரு நீண்ட செயல்பாடுகள் அவசியமானது என்று கருதுகிறோம். வெறுமனே ஒரு நாள் நிகழ்வாக இது முடிந்துவிடக்கூடாது. மாறாக இந்த நினைவை எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளுக்குள்ளே கொண்டு போய் மக்களை ஒரு திரளாக சேர்ப்பதற்கும் இது ஒரு அவசியமானது. இதனை நாங்கள் ஒரு சில சமூக அமைப்புகளிடமோ அல்லது ஒரு சில கட்சிகளிடமோ கையளித்து விட்டு இருக்க முடியாது. நாங்கள் அளித்த ஒரு வாக்கோடு எங்களுடைய கடமை தீர்ந்தது, இனி அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று மக்கள் பேசாதிருக்க முடியாது. மக்கள் பேசுவது அவசியமானது. ஏனென்றால் பேச வேண்டிய பலதரப்புகள் பேசவில்லை. இந்த 15 ஆண்டுகளாக இந்த பேச்சு போதாமல் இருக்கிறது. ஆகவே களத்தில் வாழுகிற மக்கள் நாங்கள் இதனை பற்றி பேச தொடங்குகிறோம். இதனை பற்றி பகிரங்க பள்ளிகளிலே நாங்கள் கருத்து தெரிவிக்கிற முயற்சியிலே ஈடுபடுகிறோம். அதே போல புலத்தில் வாழ்கின்ற மது தமிழர்களும் அந்த மக்கள் பேச வேண்டும். வெறுமனே ஒரு சில அமைப்புகளிடம் மட்டும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு தாங்கள் ஒதுங்கி இருக்காமல் மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் தமக்குள்ளே சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல தமிழ்நாடு எங்களுடைய முக்கியமான ஒரு தளம். தமிழ்நாட்டிலே வெறுமனே அங்கு சில கட்சிகள் இதனை பற்றி பேசுவதென்ற நிலையை கடந்து சாதாரண மக்கள் இதனை தங்களுடைய ஒரு பிரச்சனையாக பார்க்கவும் இதற்காக குரல் கொடுக்கவும் முன்வர வேண்டும். அதே போல தெற்கிலே இருக்கக்கூடிய எங்களுடைய பல நேச சக்திகள் எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டவர்கள் அவர்கள் இவற்றை தெற்கிலே அவர்களுடைய மொழியில் எவ்வாறு முன்னெடுக்கலாம் என்பது பற்றிய ஊடாட்டங்கள் அவசியம். ஆகவே நாங்கள் அந்த மக்களோடும் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களும் இதனை பற்றி பேசுகிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஆகவே இதனை நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்காலை ஒரு நாள் நிகழ்வாக கருதாமல் மாறாக ஒரு தொடர் நிகழ்வாக அல்லது தொடர் நினைவேந்தலாக அந்த நினைவை எவ்வாறு நாங்கள் எங்களுக்கான அபிலாஷைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவது என்கின்ற விடயத்திலே தொடர்ந்து கவனம் செலுத்தி முன்னேறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த மக்களாக நாங்கள் சிந்தித்ததன் வெளிப்பாடு. அதனைத்தான் நாங்கள் இன்று பதிவு செய்ய விரும்புகிறோம்.
தமிழின படுகொலை சார்ந்த உரையாடலை, தமிழின படுகொலையை மக்கள் மயப்படுத்தக்கூடிய இந்த முயற்சிகள் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில் இன்னமும் யுத்தம் நிறைவு பெற்று 15 ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்கள் இன்னும் அரசியல் படுத்தப்பட்டு அணி திரட்டப்படாத இந்த சூழலில் யுத்த காலத்திலே 10லிருந்து 12 வயது நிரம்பியவர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறையினுடைய பார்வையில் இருந்து இந்த ஆண்டு முதல் இந்த தமிழின படுகொலை நாளை எப்படி முன்கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய திட்டங்களை நாங்கள் வகுத்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது தமிழின படுகொலை என்பது ஒரு சாதாரண ஒரு அழுதுவிட்டு போகக்கூடிய ஒரு நினைவுக்குரிய ஒரு நாளாக மட்டுமே தற்காலத்திலே மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக நல்லிணக்கம் சார்ந்த ஒரு உரையாடல் தற்பொழுது இந்த நாட்டிலே அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக அது எங்கள் தலைமுறையினரிடையே அது சார்ந்த உரையாடல் அதிகமாக பேசப்படுகிறது. இங்கு நல்லிணக்கத்துக்கு எங்கேயுமே நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நல்லிணக்கம் என்ற பெயரிலே வரக்கூடிய இந்த உரையாடல்கள் ஒவ்வொன்றுமே இங்கு இந்த மண்ணிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய அல்லது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்கிரமிப்புகளையும் ஒவ்வொரு அநீதிகளையுமே அது மறைத்து கொண்டிருக்கிறதாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக சொல்ல போனால் இப்பொழுது அண்மை காலமாக முள்ளிவாய்க்காலிலே இடம்பெற்றது இனப்படுகொலை என்பதை விட அங்கு மக்கள் கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை விட அங்கு மக்கள் இறந்தார்கள் என்ற சொற்பதங்கள்லாம் அதிகம் உச்சரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே வடக்கு கிழக்கு மலையகம் என்று இலங்கையினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருந்து கற்கக்கூடிய மாணவர்களை ஒரு தொகுப்பாக வைத்திருக்கக்கூடிய எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள், அதாவது 8 மாவட்டங்களுக்கும் ஒரு ஊடகமாக அனைத்து விடயங்களையும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு வளமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் காணப்படக்கூடிய இந்த சூழலில் பல்கலைக்கழக மாணவர்களாக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் சில செயற்பாடுகளை இவ்வாண்டு சிறப்பாக வகுத்து செயற்படுவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் கடந்த ஆண்டு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களுக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை கொண்டே வழங்கி பாடசாலை மாணவர்களை குறிப்பாக அது இலக்காக நிர்ணயித்து செயற்பட்டிருந்தோம். இவ்வாண்டு எமது இலக்காக பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை எமது இன்றைய ஆண்டுக்கான ஒரு அடையக்கூடிய இலக்காக தீர்மானித்து இவ்வாண்டு எமது பல்கலைக்கழகத்திலே காணப்படக்கூடிய 11 பீடங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்குவதென்றும், அதுபோல குருதிக்கொடை நிகழ்வுகள் போன்ற ஒரு வளமையான நிகழ்வுகளோடு கந்தக பூமி என்னும் தலைப்பிலான ஒரு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, அதுபோல சித்திர புகைப்பட கண்காட்சிகள், புகைப்பட போட்டிகள் என்பவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கும், அதுபோல் அவற்றை ஒட்டி புகைப்பட மற்றும் ஓவிய கண்காட்சிகளை நடாத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம். இது குறிப்பாக எமது தலைமுறையினரிடம் இந்த இனப்படுகொலை சார்ந்த உரையாடலை மேலும் அதிகப்படுத்துவதைத்தான் இதை நோக்கமாக வைத்திருப்பதனால் இதுபோன்ற பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகத்தை மையமாக கொண்ட நிகழ்வுகளை இம்முறை திட்டமிட்டிருக்கிறோம். அதுபோல பல்கலைக்கழகத்திலே மாணவர் மத்தியிலே ஒரு உரையாடல்கள், கருத்தமர்வுகளையும் இவ்வாண்டு நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் எமது பல்கலைக்கழக மாணவர்களாக எம்மை நாமே அரசியல் படுத்துவதற்கான ஒரு தளமாக இந்த may 18 நினைவேந்தலை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறோம்.
தூக்கி எறியப்பட முடியாத கேள்விகளாய் நான் பிரசன்னமாயுள்ளேன். இது சிவரமணியனுடைய ஒரு கவிதை. 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த பேரவலம், அதற்கு பின்னரான தமிழர் மக்களினுடைய நிலை, இது என்னை சிந்திக்க வைக்கிறது. அதற்கு காரணமான விடயங்களை சிந்திக்கிறார்களா என்ற கேள்வி எனக்குள்ளே எழுகின்றது.
எங்களுக்காக நாங்கள் யோசிக்க வேணும். மற்றாக்கள் யாரும் யோசிப்பினோம்னு நாங்கள் வானத்தை பார்த்து கொண்டு இருக்க இயலாது. நாங்கள் சந்தர்ப்பத்துக்கு சந்தர்ப்பம் சிலரை பார்த்து கொண்டு இருக்கிற நாங்கள், அதால் தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்க வேண்டி இருக்குது. அப்படியே நாங்கள் யோசிக்கணும். எங்களுக்கு ஒரு அறம் இருக்குது. ஏன் இப்படி நடந்தது, இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, இதுக்கு யார் காரணம், இதுக்கு என்ன மாற்று, நாங்கள் எப்படி அந்த மாற்றில் நாங்கள் இயல்பாக இயங்கலாம், இதையெல்லாம் நாங்கள் யோசிக்க வேணும். நாங்கள் யோசித்து நாங்கள் போராடினால் நிச்சயம் மாற்றம் பெறும். பொதுமக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இயலுமைக்கு ஏற்ப நாங்கள் இந்த ஈடுபாட்டில் இறங்க வேண்டியிருக்கு. ஆனால் சரியான கவலையான விஷயம் என்னென்றால், முள்ளிவாய்க்கால், இப்போ காசா, இதெல்லாம் நடக்குது என்றால், இப்படிப்பட்ட பேரவலம் எல்லாம் நடக்குது என்றால் நாங்கள் எங்கே இருக்கிறோம், நாங்கள் எங்கே யோசிக்கிறோம், எங்கள்கிட்ட இருக்கிற இதெல்லாம் அர்த்தம் உள்ளதாக இருக்கா என்றதும் ஒரு பாரிய கேள்வி. இது திரும்பவும் திரும்பவும் எங்களுக்கு வர பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் காசா இன்றைக்கு திரும்ப பெரிய ஒரு அவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இந்த பெரும் அவலத்துக்கு மத்தியில் தான் நாங்கள் இன்றைக்கு முள்ளிவாய்க்காலை திரும்ப யோசிக்கிற நிலையில இருக்கிறோம். முள்ளிவாய்க்காலை யோசிச்சுட்டு கொஞ்சம் கண்ணீர் விடுறதோ அல்லது கொஞ்சம் கவலைப்படுறதோ மட்டும் போதுமா? அதை கடந்து நாங்கள் செயற்பட வேணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அங்கே நினைவேந்தல் என்றதையும் கடந்து நாங்கள் இருக்கிற நாங்கள் எல்லாருமே இந்த நினைவேந்தலுக்கூடாக எதை செய்ய வர வேணும் என்றால் இன்னொரு தரம் இப்படி ஒரு அவலம் நடக்க இயலாது. எவ்வளவு காலம் பொறுத்து கொண்டு இருக்கிறோம், இப்படி சரி வராது. இனிமே இப்படி ஒரு பேரவலம் நடக்காமல் இருக்க, மீள் நிகழாமை உறுதி செய்யப்படுவதற்காக நாங்கள் எல்லாரும் பொது வெளியில யோசிக்க வேணும். சுயமாக நாங்கள் அதை பற்றி கதைக்க வேணும், மாற்றத்தை நோக்கி தேட வேணும். இது எங்களுடைய பாரிய கடமை.
மக்கள் தங்களுக்காக அமைக்கப்பட்ட தங்கள் நலன் சார்ந்து இயங்குகிற சகல அமைப்புகளும் உண்மையிலேயே தங்களுடைய நலன் சார்ந்து இயங்குகிறதா என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு மக்கள் சுயாதீனமாக தங்களோட காலில் நின்று சிந்திக்க வேணும். மக்களால் அப்படி சிந்திக்க முடியும். ஆனால் அரசுகளும் பெருவணிக நிறுவனங்களும் மக்கள் சிந்திக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு உலகளாவிய போக்கு. அது இலங்கையில் மட்டுமில்லை, உலகம் பூராவுமே மக்கள் சிந்திக்கக்கூடாது, மக்களுடைய சிந்தனை சிதறடிக்கப்பட வேண்டும் என்று அதை நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய சக்திகள். அதனால் என்ன நடக்குது என்றால் 1000 முள்ளிவாய்க்கால்கள் சாத்தியமாகுது, 1000 காசாக்கள் சாத்தியமாகுது. தான் வளர்க்கிற ஒரு வளர்ப்பு நாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் பதறிப்போகிற ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதர்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் எல்லோரும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படும் பொழுது அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல், அதற்கு எதிராக எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய மனநிலை மக்களிடம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது யார் செத்தால் அழ வேண்டும், யார் செத்தால் எதிர்க்க வேண்டும், யார் இறந்தால் பரவாயில்லை, யார் கொல்லப்பட்டால் பரவாயில்லை என்ற அனைத்துமே எங்கிருந்தோ உற்பத்தி செய்யப்பட்டு எங்களுடைய மண்டைக்குள்ள புகுத்தப்படுகிறது. இந்த முறைமை இப்படி இருக்கிற இருப்பு எங்களுக்கு சம்மதம் இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல நாங்களாக சிந்திக்க தொடங்க வேணும்.
கட்டமைக்கப்பட்டுள்ள அமைப்புகள், இந்த உலகத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள அமைப்புகள் எல்லாம் மக்களின் நலன்களுக்காக அமைக்கப்பட்டுள்ளதாகத்தான் கூறப்படுகிறது. பொருளாதார கட்டமைப்புண்டாலும் சரி, அரசு, அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சங்கங்கள், சட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த மக்களின் நலன்களுக்காக தோற்றம் பெற்றுள்ள இந்த அமைப்புகள் உண்மையாகவே மக்களின் நலன்களுக்காக இயங்க வேண்டுமென்றால் மக்கள் அவர்களை பற்றி விவாதிக்கக்கூடியதாக, அதை பற்றி கருத்து பரிமாறக்கூடியதாக, அதுகளை பற்றி கேள்விக்குட்படுத்தக்கூடியவர்களாக, அதன் நடவடிக்கைகள் பற்றி தீர்மானம் எடுக்கக்கூடியவர்களாக, தங்களை வல்லமையுள்ளவர்களாக ஆக்கிக்கொள்ள வேணும். அதற்கான ஆற்றல்களை அவர்கள் பெருக்கிக் கொள்ள வேணும். அப்படி என்று சொன்னால்தான் இந்த அமைப்புகள் மக்களுக்காக உண்மையாக சொல்லுவது போல இயங்கக்கூடியதாக இருக்கும்.